மனிதரும் தெய்வமாகலாம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனிதரும் தெய்வமாகலாம், ஆனால் மனிதர் தெய்வமாக்கப்படக்கூடாது. மனிதரும் தெய்வமாகலாம் என்று சொன்னால் அது கடவுளால் நிகழ்கின்ற ஒரு நிகழ்வு. மனிதர் தெய்வமாக்கப்படுவது என்பது மனிதனால் உண்டாக்கப்படக்கூடிய ஒன்று. மனிதரும் தெய்வமாகலாம், அது கடவுளுடைய பார்வையில் ஏற்றது. ஆனால் மனிதர் தெய்வமாக்கப்படுவது கடவுளுடைய பார்வையிலே அருவருப்பானது, வெறுப்பானது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை வாசிக்கின்ற பொழுது அங்கே வார்த்தை சொல்லப்படுகிறது, கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வம் என்று சொல்லப்படுகிறார்கள். பாருங்க, அந்த வார்த்தைக்கு அத்தனை வல்லமை உண்டு. கடவுளுடைய வார்த்தையை பார்ப்பவர்கள், படிப்பவர்கள், கேட்பவர்கள், தியானிப்பவர்கள், அதன்படி நடப்பவர்கள், கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள், அதன்படி நடப்பவர்கள் தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள் என்று இயேசு பெருமான் சொல்லுகிறார். ஆம் பிரியமானே, அந்த வார்த்தையிலே என்ன இருக்கிறது? ஆவியானவர் இருக்கிறார். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றில் சொல்வது போல, என் வார்த்தைகள் ஆவியும் உயிருமா இருக்குது. ஆணுடைய வார்த்தையிலே ஆவியானவர் இருக்கிறார், உயிர் இருக்கிறது. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டில் வாசிக்கிறோம், ஆணுடைய வார்த்தையிலே முடிவில்லா வாழ்வு இருக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், அந்த வார்த்தை நமக்கு எல்லா விடுதலையும் கொடுக்கிறது. யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் மூன்றில் வாசிக்கிறோம், ஏற்கனவே நான் கூறிய வார்த்தைகளால் நீங்கள் யாவரும் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள். அந்த வார்த்தை நம்மை தூய்மைப்படுத்துகிறது, பரிசுத்தப்படுத்துகிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாமெல்லாம் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டோம், இறைவார்த்தையின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இறைவார்த்தையின் வழியாக கிறிஸ்துவின் மகிமையை நாம் சூடிக்கொள்கிறோம். ஆகவே நாம் தெய்வங்களாக இருக்கிறோம். இத்தகைய அனுபவத்தில் பயணிப்போம். கடவுளுடைய பார்வையிலே இறை வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களாய் மாறி தெய்வங்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.